ஹாய் கைஸ், யூடியூப் பற்றி தெரியாத சில விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்ககிட்டயே நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன சொல்லுவாங்க? உங்களுக்கெல்லாம் யார், நீங்கள் பெரிய ஆள், நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, மணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்த உடனே எப்படிங்க மணி ஏர்ன் பண்ண முடியும்? தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வரணும், அப்புறம் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கணும், அப்புறம் யூடியூப் மானிட்டைஸ் பண்ணணும், எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஆனால் அவங்க சொன்ன உடனே நம்ம இதை தான் சொல்லுவாங்க. ஸோ இதை அவங்க சொல்கிறதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும், அவ்வளோதான். யூடியூப் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கன்னா யோசிக்காமல் புதுசாக ஒரு மெயில் ஐடியை க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஓல்டு மெயில் ஐடி வச்சுருப்பீங்க, அந்த மெயில் ஐடி நீங்கள் நிறைய இடத்துக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்க பாஸ்வேர்டு எல்லாமே அவங்களுக்கு தெரிய சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வந்து பிக் பிகினராக ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு பெரிய லெவலுக்கு போகிறப்ப அதை யாரும் மிஸ்யூஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக புது மெயில் ஐடியை க்ரியேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப் பொறுத்த வரைக்கும் பொறுமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்ங்கிறதுனால நமக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சப்ஸ்கிரைபர்ஸ் அவ்வளோ இருக்க மாட்டாங்க. சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் வியூஸ் அவ்வளோ போகாது. ஸோ எல்லாமே மேனேஜ் பண்ணி தான் போகணும். இது எல்லாமே உங்களுக்கு கிளியராக வேணும், கிளியர் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன், அதில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் இதை பற்றி கிளியரான வீடியோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பாய்.